நான் மாமியாராக்கும்.
நான் மருமகளாக்கும்.
நல்லாத்தான் சொன்னாரு நாராயணன் செட்டியாரு. பொல்லாத பொண்ணாக பொறுக்கி வந்து வச்சாரு. வள்ளூரை கொண்டு வந்து வாசலில விட்டாரு. கள்ளா பிறந்ததையும் கரும்பாம்பு குட்டியையும் செல்லா பணத்தினையும் செல்ல வச்சு போனாரு.
அவகடக்கா சுப்பனக அவ முகத்தை யாரு பார்த்தா? அவங்க முகம் பார்த்து அடி எடுத்து வச்சேன்னா 10 வராகன் பணம் கொடுத்தார். எங்களையா எத்தனை பேர் சீதனமா இவ்வளவு கண்டவுக?
ஊரெல்லாம் பொன்னிருக்கு, உட்கார வச்சிருந்தா தேரெல்லாம் ஓடி வந்து திருவிழா கோலமிடும். எட்டுக்கண் விட்டரிக்க என் தம்பி மகள் இருக்க குத்துக்கள் போல உன்னை கூட்டி வந்தேன் வீடு வர.
ராமாயணத்திலையும் ராமனுக்கு சீதை வந்தா சீதனமாய் இவ்வளவு சேர்த்து வச்சா கொண்டு வந்தா? கப்பலிலே ஏத்தி வச்சா கப்பலே மூழ்கிவிடும். அவ்வளவு சாமான் அரிசி பருப்பு வர மாவு திரிச்சு வச்சு மலமலையா அடுக்கி வச்சு ஊறுகா அத்தனையும் ஒண்ணு விடாம வச்சு நாக்காளி முக்காளி 4 வண்டி ஏத்தி வச்சு பாயும் தலையணையும் பல வகையா கட்டி வச்சு ஆளு வீடடங்காத அழகான பீரோவும் கண்ணாடி சாமானும் கனத்த வெள்ளி பாத்திரமும் அம்மி குளவி ஆட்டுக்களத்தனையும் கட்டி கொடுத்து என்ன கட்டி கொடுத்தாக. வைரத்தால் கண்டசரம் வளைகாப்பு மோதிரங்கள் சிறுதாளி பெருதாளி சுட்டியெல்லாம் செஞ்சாக. தூக்க முடியாம தூக்கும் கழுத்தூரு 300 பவனுக்கு முள்ளங்கி பத்தை போல எங்கையா ஆத்தா எனக்கு கொடுத்தாக.
6000 வரைக்கும் அள்ளி வைக்கும் சீதனமும் 6 வண்டி சாமானும் அடுக்கி வைக்கும் பாத்திரமும் சொக்க வெள்ளி பால்குடமும் சோதி மின்னு ரத்தினமும் பச்சரிசி முட்டையுடன் பருப்பு வகை அத்தனையும் கண்டசரந்தோடு காப்பு வைர மூதிரமும் எட்டுக்கள் முக்குத்தியும் 7 பவுன் சங்கிலியும் கண்டாங்கி சேலப்பட்டு காசியில நெய்தப்பட்டு மெத்தையில 10 வகை விரிச்சு வைக்க கம்பளமும் தேக்கு மரங்கடஞ்சு செஞ்சு வச்ச பீரோவும் தந்திருப்பான் எங்க தம்பி தன்மகளை தந்திருந்தா.
ஒருவேளை சோத்துக்கும் உதவி இல்லை இவ்வீட்டில். மாமியாருன்னு சொல்லி மாரடிச்சு என்ன பண்ண? கல்யாணி ஆச்சியும் தான் கட்டிவிட்டா தன் மகளை. ஒரு பொட்டு தாலி, ஒரு வேளை சாப்பாடு, அது மாதிரி இவளும் அடைஞ்சிருக்க வேணுமடி. சம்பந்தம் பண்ண வந்தா சண்டாளி சுப்பனக.
வந்தாளே காளியம்மா வாக்கரிசி இல்லாம பொண்ணா இவசனியே புத்தி கெட்டு போனேனே. அப்பன் கொடுத்த பணம் 6 நாள் தேராது, கப்பல்ல வருகுதுன்னு கதையா கதை படிச்சான். கண்ணா வளர்த்த புள்ள காலேஜில் படிச்சு வந்து மண்ணாளும் ராசா போல் வளர்ந்ததடி என் வீட்டில். பொண்ணா இவசனியே புத்தி கெட்டு போனேனே.
வேற வைக்க நாதி இல்ல, வீடு இல்ல, வாசல் இல்ல, சோறு வைக்க பானை இல்ல, சொத்துமில்ல பத்துமில்ல, பிள்ளைதான் பெத்து வச்சா பொண்ணோடு சோறு வர. தலைகாணி மந்திரமாம் சங்கதியை கேளுங்கடி. பொண்டாட்டி சொல் கேட்க புத்தி இல்ல ஆம்பளையா? வீட்டு மருமகளா விளக்கேத்த வந்தவள சக்களத்தி போல் நினைச்சு சதிராடுகின்றாளே.
தம்பி மக சமைச்சா சபையெல்லாம் வாச வரும். அள்ளி இலையிலிட்டா அடுக்கடுக்கா வெள்ளி வரும். உன்ன ஒரு கையெடுத்தா உள்நாக்கில் நீர் வடியும். கத்தரிக்காய் கூட்டு வச்சா கடவுளுக்கே பசி எடுக்கும். வெண்டக்கா பச்சடியும் வெள்ளரிக்கா தக்காளி கிண்டி விட்ட கீரைக்கும் கீழிறங்கும் தெய்வம் எல்லாம். அப்படிக்கு சமப்பாளே அள்ளி அள்ளி வைப்பாளே. அடுப்படிக்கு நான் போக அவசியமே இல்லாமல் உட்கார்ந்த பாய்வரக்கும் ஓடி வந்து வைப்பாளே. இவளும் சமைச்சாளே எல்லாம் தலையெழுத்து.
எங்களுக்கும் அண்ணன் தம்பி 7 பேர் உள்ளாக. அவுகளுக்கும் கொண்டாட்டி அணி அணியா வந்தாக. எங்காத்தா ஒரு வார்த்தை எடுத்தெறிஞ்சு பேசவில்லை. என்னை போல் பெண்ணாக எண்ணி நடந்தாடி சனியம் புடிச்சு என் தலையிலந்துக்காந்தா.
முருங்கையில கீரை முளையா முளைச்சதடி, விடுஞ்சா எந்திரிச்சா வேறுகாய் இல்லையடி. குப்பையில கீரை கொப்பா கிடைச்சதடி. அப்பா இவை எடுத்து அகப்பையிலே கிண்டி விட்டு சப்பாத்தி கள்ளியை போல் தையல் இலை போட்டு வச்சாலே சாமி இந்த வழுசார தந்தானே.
மாமியாகாரின்னா மனசரக்கம் கூடாதா? சாமியாராக தன் மகனை விட்டிருந்தா நாம ஏன் இங்கு வந்து நாத்த சோறுங்கோணும்?
வந்த நாள் முதலா எந்த மகனை பிரிச்சு வச்சா, தலையன மந்திரத்தால் தாய மறக்க வச்சா, குலகாரி வந்து எங்க குடும்பத்தை பிரிச்சு வச்சா. மலையரசி காளி எங்க மாரியம்மா கேட்கணும், பலகாரம் உண்பதற்கு பசியே எடுக்கலடி. ராசா கிளி போல நல்ல புள்ள பெத்தெடுத்தேன், பேசா கிளியாச்சு பெண்டாட்டி நினைவாச்சு. ஊசல் பணியாரம் உளுந்த வட ஊசலடி. பாருடா இன்னும் சொன்னா பாக்காமே போறாண்டி, கேளுடா இன்னும் சொன்னா கேட்க மனம் இல்லையடி. எப்படியோ நானும் இதுவரைக்கும் வாழ்ந்து விட்டேன்.
இவளுக்கு அழுவேனா அன்னாடமுள்ளோண்ட சீக்கு கழுவேனா? தினமும் கவலையடி. கோட்டையூர் அம்மன் தான் கூலி கொடுக்கோணும், பொன்னரசி மலையரசி புத்தி புகட்டோனும். என்ன சொகங்கண்டே இங்கு வந்த நாள் முதலா? வத்த குழம்பும் வறுத்து வச்ச மிளகாயும் பத்தியம்பொல் சாப்பிடத்தான் பாவி இவ வீடு வந்தே.
எப்படியோ நானும் இதுவரைக்கும் வாழ்ந்து விட்டேன். கொப்பாக எங்கள் ஐயா கொடுத்ததை நான் வச்சிருந்தா இப்பாவி கையாள இழி சோறு திங்கோனும். ஆத்தா கொடுத்தாலே 6 தலைமுறைக்கு, ஐயா கொடுத்தாரே 500 பொன் வரைக்கும், பூமி கொடுத்தாரே போட்டாக்க பொன் விழைய, சாமி கொடுத்தது போல் தாய் தகப்பன் தந்ததெல்லாம் பாவி மகனுக்காய் பகுடுத்து கொடுத்தேனே. நீட்டி படுக்கும் வரை நிம்மதியா வாழ்ந்தேனா? எல்லாம் முடிஞ்சதடி. யமன் வந்தால் போதுமடி.
தம்பி மகளை எண்ணி தாளமுள்ள கொட்டுகிறா. நம்பி அவளு வந்தா நாயாக போயிருப்பா. கும்பி கருகி குடல் கருகி நின்னிருப்பா. வெம்பி வெதும்பி வழக்கமாறாயிருப்பா. தம்பி மகளான் தம்பி மகன் தெரியாதா? நானா இருக்க மட்டும் நாளளுக்கு பாலூத்தி தேனா கொடுத்தி வள திமிரு குடிக்க வச்சிருக்கேன். போனா போகட்டும் முன்னு பொறுத்து கிடந்தாக்க தானானம் கொட்டுகிறா, தடம் புரண்டு ஆடுகிறா. இவ தலைய போட்டாத்தான் ஆத்தா எனக்கு சுகம்.
பல்லாக்கு தூக்கி பரிவாரம் கூடி வந்து பச்சை மரங்கள் வெட்டி பட்ட விறகடிக்கி வச்ச பின்னே மீண்டும் வாழ வர போறேனா? கொள்ளி வச்சு தலைமாட்டில் குடமுடைக்க வந்த பிள்ளை பள்ளி வரை என்னை பார்த்து வச்சு காத்தானா? தேவி விசாலாட்சி தென்மதுர மீனாட்சி காவலுக்கு நீதான் கடைசி வர வேணுமடி. ஒரு மகளை பெத்தேனா உதவிக்கு வேணுமுன்னு மருமகளை நம்பி நின்னே மகராசி பேயானா.
எப்ப வருவானோ எடுத்துக்கின்னு போவானோ, இப்பவா சாவா இழுத்து வழி எடுத்து கடையா கடந்து கிறுக்கு பிடிக்காம சாகவே மாட்டா. சத்தியமா சொல்றேன்னா எங்க குலதெய்வம் இருந்தா பழி வாங்கும், பங்காளி மக்கள் எல்லாம் பார்க்க பழி வாங்கும். படுத்து நான் மருமகளை படுத்து விட்டா இன்னு சொல்லி நடுத்தருவில் நின்று 4 பேர் சிரிப்பாக. பாக்கத்தான் போறேன்டி பாக்கத்தான் போறேன்னா ஒருத்தனுக்கு முந்தான ஒழுங்கானா போட்டிருந்தா இருக்கிற தெய்வமெல்லாம் எனக்காக கேட்கணும். அவ கடக்கா சுப்பனக அவ முகத்தை யாரு பார்த்தா?
நல்லாத்தான் சொன்னாரு நாராயணன் செட்டியாரு. நன்றி.